Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய், ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் தொண்ணூற்றி ஒன்பதாயிரம், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஒரு சவரனுக்கு நானூறுரூபா கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty four carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு அறுபத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஒரு சவரனுக்கு ஐநூற்றி இருபது ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூறு, ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு, ஒரு சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க.